மருந்து மாத்திரையிலே இவ்வளவு ஊழல் நடந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டசபை கூட்டத்தொடரிலே இந்த சிஏஜி அறிக்கையில் என்ன செய்திருக்கின்றார்கள், மருந்து கொள்வதிலே பல்வேறு ஊழல் நடந்தது, முறைகேடு நடந்தது என்றதை மத்திய அரசினுடைய தணிக்கை குழுவே வந்து பிளேஸ் பண்ணாங்க. புக்கை வெளியே வச்சாங்க. அந்த புக்கில் நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பல கோடி ரூபாய் இது கைமாறப்பட்டிருந்தது. அது குறிப்பாக கடந்த ஆட்சியிலே இது பெரிய அளவிற்கு ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் சேர்ந்து திட்டமிட்டு கொள்ளையடித்திருக்கின்றார்கள். மருந்து கொள்முதலே லைசன்ஸு இல்லாத ஒரு தொழிற்சாலைக்கு வேண்டும் என்று சாதாரண ஒரு வெறும் நம்பரை மட்டும் வைத்துக்கொண்டு அதில் சப்ளை செய்து மாதிரி செய்திருக்கின்றார்கள் என்று பல்வேறு தகவல் வெளியே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த மருந்து கொள்முதலே உடந்தையாக இருக்கின்ற அரசு அதிகாரம் இருந்தாலும் சரி, ஆட்சியாளர் இருந்தாலும் சரி, அனைவரும் சட்டத்தின் முன்பு கைது செய்யப்பட வேண்டும். இதை ஒரு முடிவான ஒரு நிகழ்வாக புதுவை மாநிலத்தில் இருக்க வேண்டும். இப்படி முடிவான நிகழ்வு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விசாரணை எங்கள் சிபிசிஐடி விசாரணை மட்டும் போதாது, இதை சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை எங்களுடைய கருத்து. ஜேசி மன்ற மன்றத்தின் சார்பாக இதை கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய அன்பு தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் உடனடியாக இந்த போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று ஆணையிட்டதன் விளைவாக இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். புதுவை மாநில மக்கள் நிரந்தரமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு அகற்றி புதிய அரசு, அது ஜோஸ் மார்ட்டின் சார்லஸ் அவருடைய தலைமையில் இந்த ஆட்சி அமைய வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நாங்கள் தெரி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அரசு இங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகள்லாம் பல்வேறு தொழிற்சாலையும் சோதனை செய்யப்பட வேண்டும். இது ஒரு தொழிற்சாலை என்று வந்திருக்கிறது, மற்ற தொழிற்சாலை என்ன என்று சூ சூழ்நிலை தெரியவில்லை. இங்கே மருந்து மாத்திரை வாங்க சாப்பிட முடியுமா என்ற கேள்வி அச்சம் எழுகின்றது. ஆகவே அனைத்து மருந்து தொழிற்சாலையிலையும் சோதனை செய்யப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் மன்றத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து சிஎம் கண்ட்ரோல் தான் வருது.
சரி, சிஎம் இல்லை இந்த அதாவது நீங்கள் விசாரணை வச்சாதான் தெரியும் யார் மேலே, சிஎம் சிஎம் மேலே வருதா இல்லை அரசு மந்திரி மேலே வருதான்றது.
சிஎம் மேலே வந்து சிபிஐ விசாரணை.
அவருடைய டிபார்ட்மெண்ட்டு, அவருடைய டிபார்ட்மெண்ட் நடக்கின்ற ஒரு அது ஹாஸ்பிட்டல் வந்து அவருடைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவருடைய துறையில் தான் ஊழல் நடந்திருக்குது. அப்போ என்ன செய்யணும், விசாரணை பண்ணால் தான் அது யார் யார் இதில் சம்மந்தப்பட்ட வெளியே வரும். நான் சொல்கிறதுனா சிபிஎஸ்சியோட விசாரணை விட சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறோம். ஏன்னா அதில் பல உண்மைகள் வெளியே வரும். இது இந்த விஷயம் இருந்தால் இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல அருமை அட்வொகேட் ஆன முருகானந்த் சார் சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி எட்டுல தான் நடக்குதுன்றாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து தொடர்ந்து இது தொடரே தான் இருக்குது. அது இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்லை, எந்த ஆட்சி வந்தாலும் இந்த நடக்குதுன்னா அப்போ அதிகாரிகளும் உணர்ந்தது. அப்போ அரசு அதிகாரிலேருந்து ஆட்சியாளர்லேருந்து எல்லாரையும் விசாரணைக்கு செய்யணும்னா இது சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதை எங்களுடைய மன்றத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே.